ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்மள பல பேருக்கு ரொம்ப நாளாக ஒரு டவுட் இருக்கும். பால் கொதிக்கும் போது மட்டும் பொங்குது, ஆனால் தண்ணி கொதிக்கும் போது பொங்குறதில்ல. ஏன்னு தெரிஞ்சுக்கணுமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மில்கில் வாட்ரு மட்டும் இல்லாமல் சில சாலிட் சப்ஸ்டன்சஸ் ப்ரெசண்ட் ஆகிருக்கு. அது என்னென்னா ஃபேட், ப்ரோட்டீன், சுகர் மாலிகுல்ஸ். இந்த மூணு பொருளும் சேர்ந்து பால் கொதிக்கும் போது ஒரு க்ரீமி லேயரை சர்ஃபேஸில் ஃபார்ம் பண்ணுது. நாம் மில்க்கை கண்டினியூஸாக பாயில் பண்ணும்போது அதிலிருந்து வெளியாகிற வாட்டர் வேப்பர்ஸ் மேலே ஃபார்ம் ஆகிருக்க க்ரீமி லேயரை, டே இது எங்கள் ஏரியா, நாங்கள் வெளியே போனோம், வெளியே விடுடா அப்படின்னு சொல்லுது. அதுக்கு க்ரீமி லேயர், ஓ அப்படியா, நான் உன்னை வெளியே விட மாட்டேனே, என்ன பண்ணுவ அப்படின்னு கேட்குது. அதனால் கோபமான வாட்டர் வேப்பர்ஸ் என்னையே வெளியே விட மாட்டேங்கிறியா அப்படின்னு கோவத்தில் ரொம்ப கொதிச்சு அதிகப்படியான வாட்டர் வேப்பர்ஸை ப்ரொடியூஸ் பண்ணுது. இந்த ப்ரொடியூஸ் ஆன வாட்டர் வேப்பர்ஸ் எல்லாம் அக்குமுலேட் ஆகி ஒரு ப்ரெஷரை க்ரியேட் பண்ணுது. அந்த ப்ரெஷர் என்னையே வெளியே விட மாட்டேங்கிறல்ல, இப்போ எப்படி நான் உன்னை மேலே தள்ளுறேன் பாரு அப்படின்னு கோவத்தில் எட்டி உதச்சி மேலே இருக்க க்ரீமி லேயரை பொங்க வைக்குது. இப்போ தெரிஞ்சுக்கிட்டிங்களா ஃப்ரெண்ட்ஸ் எப்படி பால் பொங்குது அப்படின்னு? இதே மாதிரி பயனுள்ள ஃபேக்ட்ஸை தெரிஞ்சுக்கணுமா? மறக்காமல் அறிவுத்திரை யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.